karuppasamy ஆமா. அப்படியா? அது எங்க இருக்கு? சூரக்குடி எங்க பாருங்க, சூரங்குடி. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார். என்னப்பா வேணும்? கால் வா. வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 தலைமுறைகளாக முதுகெலும்பு இடுப்பு சம்பந்தமான பாதிப்புகள் உன்னுடைய குடும்பத்துல இருக்கு. எத்தனை தலைமுறையா? 3 தலைமுறையா இருக்கு. இது ஜீன்ல வந்ததா, டிஎன்ஏல இருக்கா, அல்லது வேற எதுவும் கோளாறா அப்படிங்கிற குழப்பம். அதனால உனக்கு இருக்கக்கூடிய இந்த வலியை தீர்த்து நான் வழிவகுத்து தந்தா போதுமில்ல, செம்மையாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து என்னையே சிந்தனை பண்ணிக்க பார்ப்போம். இந்தா அந்த வலி உன்னை விட்டு நீங்கிரும். இந்த கனியை அறுத்து புழிஞ்சு தேய்ச்சி குளிச்சுக்கணும். அந்த நினைவே இல்லாம போயிரும். உற்சாகமா வாழ்வாய், உடல் நலமாகும். இது கும்பிடறதுக்கு இது ரெண்டும் புழிஞ்சு தேய்க்கிறதுக்கு நல்லா இருக்கும். வெற்றி உண்டு. பணம் வச்சுக்கோ, நல்லா இருக்கும். என் தங்கை காளி வந்து அருள்பாலித்து சடைவிரித்து நிற்கிறாள். சுடலையாடுவாள், கடலை நீராடுவாள், ரணகொண்டு சடை விரித்து படை திரண்டு பைரவனையே ஆட்சி செய்யக்கூடிய நாயகியாக வந்து நிற்பாள். ஆனா அவளை எடுத்து வச்சு கும்பிட்டு நீண்ட காலமா இப்போ தரித்திரம் முடிச்சு கெட்டுப்பட்டு கிடக்கிய. உண்மையா இல்லையா? என்னம்மா சும்மா தலையாட்டுதே, சத்தியம் பேசியா? இப்ப மீண்டும் அதை வணங்கக்கூடிய நிலைமைகள்ல ஒரு தடை கிடக்கு, ஒத்துழைப்பார் இல்லை. அதனால அதை மீண்டும் வச்சுக்கிட முடியுமா அல்லது நமக்கு அது விலகி போச்சா இருக்காங்கிறத தீர்மானிக்க முடியல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
அந்த காளியை கையில் வைத்து எப்பொழுதும் கும்பிட்டுக்கிடலாம். அவளுக்கு ஒரு சிறு இடத்தை ஒதுக்கி கொடுத்து கோயிலாக மலரக்கூடிய காலமும் இப்பொழுது மகிழ்ந்து கொண்டிருக்கு. அதுக்குரிய சூழ்நிலைகளை நம்ம உணர்ந்து செய்யலாம். இப்போ உன் வீட்டுக்குள்ள மாந்திரிகத்தால் பல கட்டுகள் கிடக்கு. அதனால தெய்வம் பல காலத்தை போல எந்த அறிகுறியும் இப்ப காட்டுறது இல்லை. நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலும் இப்ப மனவேதனையும் கடனுமாகத்தான் இருக்குமே தவிர வெற்றி அடைய முடியல. உண்மையா? அதனால இந்த தொழிலையும் நான் உனக்கு திறந்து தரணும், அந்த தெய்வத்தையும் உச்சிஷ்டப்படுத்தி தரணும். இந்த ரெண்டையும் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இதற்கு இடையில உடல்நிலைகள்ல வாதம் வந்தது போல உளைச்சலும் நீர் இறைச்சலும் வீக்கமும் தாக்கமும் இருக்கு. இத நாட்டு வைத்தியம், அலோபதி வைத்தியம் எல்லாம் பார்த்தாச்சு, ஆனா ஒன்னும் பலன் இல்லை. அதனால மந்திரம் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில என்னை பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? ஒரு 50 ரூபா கொடுங்க, வாங்கிட்டு போகணும். என்னப்பா வாங்கிக்கலாம், புடிங்கலாம்ல, கால் வந்துட்டாங்க. குணமாக்க முடியுமான்னு பார்ப்போம். காலை மீதி சரியாயிரும் இருக்கு, மிதிச்சிருவோம். பக்கத்துல வரலாம், வந்து நின்னுக்கா. வலக்கை சோர்வு, சத்தியம் தவறினால் வலது கை சோறும். என்ன செஞ்சா சோறும்?
சத்தியம்.
சத்தியம் தவறிவிட்டால் வலது கை சோர்ந்துடும். உனக்கு வலது கை தான் சோர்ந்து இருக்கு, உண்மையா? அப்ப என்ன சத்தியம் இவள் தவறினாள் என்பதை பார்க்க வேண்டாம் அல்லவா? பார்க்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
என் தங்கை காளிக்கு கொடுத்த உத்தரவாதத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யல, ஒழுங்காக அவளை வழி நடத்தல. அதுல ஒரு தெய்வ குற்றம் கிடக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த வழி வராம காப்பாத்தி தந்தா போதுங்களா? பக்கத்துல வா. காலை மிதிச்சா சரியாயிரும் இருக்கு. என் காலை நீ மிதிச்சா சரியாகாது, உன் காலை நான் மிதிச்சா சரியாகுமா இருக்க. கடமுடே நல்லா நினைச்சுக்க, என்ன போலாம். அடுத்த வலி இருக்காது, வேதனை இருக்காது, நோய் இல்ல.
அடிக்கடி வரணும்னு சொல்லுவேன்.
வரணும்னு சொல்லாம ஒன்னையுமே எடுத்து கிராமிக்கிட்டு இருக்கா, எப்படி வருவா? வந்து சேர்வீர்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள். போயிட்டாங்க. இந்த மகளே மாவிளக்கு எடுத்துக்கா போ.
சரி.
கருப்பசாமி அதே அருப்புக்கோட்டை கருப்பசாமி உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இரண்டினில் ஒன்று பார்த்து வீடு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எதுவும் பலன் கிடைச்சதா? கிடைக்கல. இப்ப அது போனது துன்பம் இருந்த மாட்டை துரத்தி என்ன புண்ணியம்?
காலொடிஞ்ச குதிரை கணச்சு என்ன புண்ணியம்? உண்மையா இல்லையா? குதிரைக்கு கால் ஒடிஞ்சு போச்சு, அது கணச்சு என்ன நடக்கும் போது ஓட முடியுமா? முடியாது. தும்பிருந்த மாட்டை துரத்தி என்னடா புண்ணியம்? கொம்பில்லாத மாடு முட்டி என்ன புண்ணியம்? புரியுதா? போனது போனதுதான், அதை கரைச்சி விட்டு இனிமே வந்து இங்க ஒழுங்கா இருக்காதும் செய்யாது, அது செட் ஆகவும் செய்யாது. புரியுதா? அதனால மனதை பக்குவப்படுத்துவோம், சரியாக்குவோம், அடுத்து எந்த எதிர்ப்பும் இல்லாம ஆக்கி கொடுவோம். சரியானா? என்னது திடீர்னு பத்திரங்கள்லாம் எடுத்து படிச்சு பார்த்தேன், எதுக்கு பார்த்தேன்?
ரொம்ப கடன்
என்ன அதான் படிச்சு பார்த்தேன். 1 2 3 4 5 6 பக்கம் இருக்கு. ஓகே, 2 3 அடமானம் வச்சு ஓகே பண்ணிக்கலாம் முடிவு எடுத்தீங்களா? கால் வந்துட்டு அடிப்போம், நான் அடிச்சு தரேன் போ. சரி, ஓகே வா. கடனை அடைச்சிட்டு இடத்தை மாத்தி வேற எங்கேயாவது போய் இருக்கலாம்னு ஒரு முடிவு வந்திருக்கு உள்ளத்துல. இங்க கொஞ்சம் மனசெல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு, இனிமே இவங்க மூஞ்ச முடிக்க கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அப்படியே செஞ்சு தரேன், இந்த அப்படி ஜெயிச்சுக்கா, கடத்தை அடைச்சு தரேன், இன்னொரு இடத்துல ஒரு வீடு வாங்கி தரேன், நல்லா இருங்க.
வெளிநாட்டு
அப்படியே செய்ய வேண்டாம், சந்தோஷமா இரு, முடிவெடு, முயற்சி எடு, நான் இருக்கேன் கூட.
வெளிநாடு டிக்கெட்
ஜெயிச்சு தந்தா போதும்ல, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
போகணும் சார்.
ஒரு மாசம் டைம் இருக்கு. ஆமா, எல்லா ஆர்டர் வந்தாலும் என்னை பார்த்து உறுதி வைத்து போ. ஒரு புண்ணியமா இரு. அடுத்து வளவள வைக்கப்படப்பு வேண்டாம், ஒரே வாரத்துல சொல்லி முடிச்சிட்டேன். ஓ, கேரள தேசம், உடல்நிலை சரியில்லை, வாழ்வு சரியில்லை வந்த பெண்ணடியாளுக்கு உத்தரவு. காலம் வா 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 என் செல்ல பிள்ளை, உன் கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தோம்னு நான் சொல்றதை விட உன் உடல்நிலையை ஆராய்ந்து பார்க்கறது தான் நல்லதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால தொண்டையில இருந்து நாபிஸ் கமலம் வர உள்ளுக்குள்ள எரிச்சலும் வலியும் இருக்கு. உண்மையா இல்லையா? இதுக்கு மருத்துவர்கள் பார்த்தும் சரியாகவில்லை. அதனால இது மருத்துவத்துல சரியாகலையே karuppasami, இது வேற ஏதோ பிரச்சனை, எனக்கு வேண்டாதவங்க ஏதோ செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு முடிவு. இப்படி முடிவெடுத்து 2 பள்ளிகளை நோக்கி நீ வணக்கம் செலுத்தியது உண்டு. போனா போனே போலியா? அங்கேயும் போய் சும்மா வணக்கமும் செலுத்தி பணமும் தான் செலவழிச்சமே தவிர எந்த பலனும் கிடைக்கல. அதனால எப்பொழுது உள்ள நம்ம கோயிலே நமக்கு சரியானது நினைத்து என்னை பார்க்க வந்திருக்க. இதற்கிடையில ஒரு ஆம்பளையான ஒரு மன அடைஞ்சாலும் ஒரு துன்பமும் நீ அடைஞ்சிட்ட. வாஸ்தவமா தப்பா? அதுல நிறைய பணமும் போயிடுது, உன் பேரும் கெட்டு போச்சு. அதனால இதை நீ சரியாக்கி என்னை வாழ வச்சுட்டா ஐயா, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்ல, நான் இருக்கிற வீடு சரியா தப்பா, அதுக்கு எனக்கு ஒரு முடிவு கொடுங்கன்னு கேட்கிறேன். உண்மையா? விடிய விடிய வந்த வரலையா நீ காரணம் விட்டு வா.
கிடைக்கிறதுக்கு தான் ஒரு வழியை பண்ணி தந்திருக்கிறேன். கண்ணை முடிக்கா கருப்பசாமி, அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தான் என்னுடைய குழந்தை ஜனனுக்கு இடைஞ்சலா இருக்குமோ அப்படின்னு நீ பயந்தது உண்டு. உண்மை இல்லையா? அதான் நான் முதல்லயே சொல்ல விட்டேன். சரி, நெல் இந்தா. மன்னாரசாலைக்கு ஒரு முறை போனேயா மகளே? மன்னாரசாலைக்கு போனேயா? என்ன ஒரு நாள் போய் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணிக்கா. நாகம்பன் போயிட்டு வந்துட்டியா? இந்த முதல்ல ஒண்ணு புரியல என்ன மன்னாரசாலைக்கு போகலன்னு. இன்னும் ஒரு முறை தரிசனம் பண்ணணும். ஆம்பளை பையன் பிறப்பான், பத்மநாபான்னு பேர் வச்சுக்கோ. என்ன பேரு? என்ன பேரு? பத்மநாபன். இந்தா வெற்றி அடைவார். ஆனந்தம் போ. அது அடுத்த விஷயம் பார்ப்போம்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.